மனுஷனுக்கு வயசு சொல்லலாம், மரத்துக்கு வயசு சொல்லலாம், ஒரு குடிசை தொழிலுக்கு வயசு சொல்ல முடியுமா? அதுலேயும் ஒரு சின்ன சர்பத் கடை, ஒரு குட்டியூண்டு சர்பத் கடைக்கு வயசு சொல்ல முடியுமா? எத்தனை வருஷத்துக்கு அதை செஞ்சிட முடியும்? கோயம்புத்தூர் அஞ்சு முக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காவேரி ஐஸ் ரொம்ப ஃபேமஸ். இதுக்கு வயசு 70 ஆச்சு இந்த சின்ன கடைக்கு. ஒரு 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இருக்கக்கூடிய இந்த கடையில் கரெக்டாக 12:05க்கு இந்த கடையை திறக்கிறாங்க. 3 மணி வரைக்கும் தான் வியாபாரம், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படின்னு ஒரு கட் அண்ட் ரைட்டாக போர்டு போட்டு இந்த வியாபாரத்தை நடத்துகிறாரு இங்கே இருக்கிற ரமேஷ். இவர் மாமனார் தான் இந்த கடையை 70 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாராம். அதுக்கு பின்னாடி இதுக்கு வாடிக்கைகள் தொடர்ந்து ஆக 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 ஒரு பெரிய கூட்டமே இங்கே சேர்ந்துருச்சு. கடைசியில் இவர் வேறொரு வேலையில் இருந்தார். மாமனார் போனதுக்கப்புறம் இந்த கடையை பூட்ட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அப்போ நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து கேட்டதுனால இந்த ஐஸ் கடையை இவரே நடத்துறதுக்கு முன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இதை நடத்த ஆரம்பித்தார். அந்த பழைய அவங்க மாமனார் எப்படி அந்த கடையை நடத்தினாரோ அதை விட சிறப்பாகவே இன்றைக்கி நடத்திட்டு இருக்காரு. கரெக்டாக 12 மணிங்கிறது 11 மணிக்கே ஆளுங்க இங்கே வந்துடுறாங்க. ரோஸ் மில்க்கு, மேங்கோ மில்க்கு, இந்த மாதிரியான பல ரகங்களும் இங்கே கிடைக்கிது. ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, 60 வருஷமாக கூட இங்கே தொடர்ந்து சர்பத் வாங்கக்கூடிய வாடிக்கைகள் நிறைய இருக்கிறாங்கங்கிறது தான். அதுலேயும் வெய்ய காலம் ஆயிருச்சுன்னா ஒரு நாளைக்கு 500 முதல் 600 700 பேர், சில சமயங்கள் 1000 பேர் கூட இங்கே குடிக்கிறாங்க. ஆனால் 3 மணி வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கிறது இல்லை. 2:45 2:30 மணிக்கே பூட்டிடுறாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 40-50 லிட்டர் பால் கூட தீருது. ஜீரோ எசன்ஸ் வந்து இங்கே வந்து பெங்களூர்லேருந்து, மைசூர்லேருந்து, ஹைதராபாத்திலிருந்து, சென்னையிலிருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப மலிவு விலையாக இருக்குது. நீங்கள் கடையில் போய் 300 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்குகிற ஒரு பாட்டில் வந்து இங்கே ரொம்ப தரத்தோட இவங்களே தயாரித்து கொடுக்கறது 100 ரூபாயில் கிடைக்கிது. இதில் ரோஸ் மில்க்கு செமையாக வியாபாரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறார் ரமேஷ். எந்த இடத்துலையும் யாருக்கு பத்திரிகைகளுக்கு கூட பெருசாக விளம்பரப்படுத்தாமல் இந்த கடை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றதுக்கு காரணம் இவரோட மனைவியும் சேர்ந்து இதை வந்து சாதாரணமாக ரொம்ப இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப குறைவான ரேட்டுக்கு தரத்தோடு இது நடத்துகிறதான்னு அவர் சொல்கிறாரு. இங்கே சாதாரணமாக இந்த காவிரி ஐஸ் அப்படின்னா போதும் எல்லாத்துக்கும் தெரியுது. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய Anitha corporation, steel house, Vijaya Pathippagam, Gandhi store, இப்படி எல்லா கடையில் வரக்கூடிய வாடிக்கைகள் மட்டுமில்லை, அதில் இருக்கக்கூடிய முதலாளிகள், மேனேஜரு, சூப்பர்வைசரு கூட இதோட அன்றாட வாடிக்கைகளாக இருக்காங்க. இந்த அஞ்சு முக்குக்கு வந்தால் எதை வாங்குறோமோ இல்லையோ, திருமண பக்கமெல்லாம் ஜவுளி கடை, ஜுவல்லரி கடை, நிறைய மார்க்கெட்டே கோயம்புத்தூர் இயங்குறது இந்த கடை வீதியில் தான். இதுக்குள்ளே வர்றவங்க ஒரு டீ சாப்பிட்லாம், ஒரு காபி சாப்பிட்லாங்கிறத விட சில பேர் வந்து இந்த சர்பத் கடைக்கு போய் சர்பத் சாப்பிட்லாங்கிறதான் அதிகமாக நம்ம பார்க்க முடியுது. ஒரு நாளைக்கு எவ்வளோ இது சேல்ஸ் ஆகுதுன்னா ஒரு 500 இருக்குங்க, 400 இருக்குங்கன்னு சொல்கிறாரு ஒழிய பெருசாக இதை பற்றி அலட்டிக்கிறது இல்லை. இதுக்கு ஏன் இந்த கட் அண்ட் ரைட்டாக இப்படி ஒரு டைம் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு. இதுக்கு வந்து இந்த எசன்ஸ் தயாரிக்கிறது இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே நைட்டு 12 மணி ஆயிருங்க. நானும் என் ஒய்ஃபும் இதுக்காக அவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது. 3 மணி நேரம் கடை நடத்துறதுக்கு 12 மணி நேரம் வீட்டில் உழைக்க வேண்டியதாக இருக்குன்னு ரொம்ப கேஷுவலாக சொன்னார். முடிஞ்சால் நீங்களும் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா, அதுலேயும் அஞ்சு முக்கு வந்துட்டிங்கன்னா இந்த காவேரி ஐஸ் எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே இன்றைக்கி வந்து கேட்ரிங் வந்து என்ன கலக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ஒரு சர்பத் கடை மட்டுமே 70 வருஷம் நடக்கிறது, அது ஒரே தரத்தோட அந்த காலம் மாதிரியே இப்பவும் நடக்கிறது ஒரு பெரிய அதிசயம். நீங்களும் வந்து இந்த அதிசய சர்பத் கடை பார்த்துட்டு ஒரு சர்பத் சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.